அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தொகுப்பில் நம்ம மனிதர்களையும் சித்தர்களையும் ஒப்பிட போகிறோம். இது என்ன ஒரு ஒப்புமை, இருவரும் ஒன்றா என்ற கேள்வி உங்களுக்குள் எழும். அந்த கேள்விக்கான பதில் இந்த தொகுப்பினுடைய முடிவில் உங்களுக்கே தெரிய வரும். சித்தர்கள் என்பவர்கள் யார்? அவர்கள் ஐம்புலன்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டவர்கள். ஐம்புலன்களின் வழியாக வரக்கூடிய எந்த ஒரு சமிக்கையும் அவர்களுக்கு இன்பத்தை தர வல்லது அல்ல. அதையும் மீறிய பேரின்பத்தை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். மனிதன் என்பவன் யார்? மனிதன் என்பவன் ஐம்புலன்களை கட்டுப்படுத்த முடியாமல் திணறிக் கொண்டிருப்பவன். ஐம்புலன்கள் போகக்கூடிய வழியில் செல்லக்கூடியவன். அந்த வழியில் கிடைக்கக்கூடியவை அனைத்தும் இன்பமானது என்று கருதி அதோடே இருந்து அதோடே வாழ்ந்து மறைந்து போகக்கூடியவன். ஆனால் இருவருமே மறைந்து போகக்கூடியவர்கள் தான். சித்தர்களும் மனிதனும் இருவரும் மறைந்து போகக்கூடியவர்கள். சித்தர்கள் தங்களது உடலை காற்றோடு கரைத்து விடுவார்கள் என்று நாம் படித்திருக்கிறோம். அது உண்மையும் கூட. மனிதர்களும் அப்படிப்பட்டவர்கள் தான். தன்னுடைய உடல் கடைசியில் மறைந்து போய்விடுகிறது. இந்த உலகம் தோன்றிய காலத்திற்கு நாம் சென்று வருவோம். அங்கே இருவர் தோன்றியிருப்பார்கள், ஒரு ஆண் ஒரு பெண். அவர்களில் ஒருவர் மரணித்திருந்தால் மற்றொருவர் என்ன நினைத்திருப்பார்? இவர் மரணித்து விட்டார் என்பதே அவருக்கு தெரிந்திருக்காது. இவர் எப்படியானும் மீண்டு வருவார் என்று அந்த உடலை வைத்துக்கொண்டு காத்து கொண்டிருந்திருப்பார். இரண்டு நாட்கள் காத்து கொண்ட பிறகு நாற்றம் எடுக்க ஆரம்பித்து உடல் சிதைந்து போயிருக்கும். பத்து நாட்களுக்கு பிறகு அந்த உடல் மறைந்து போய்விடும். எனவே மனிதனும் மறைந்துதான் போகிறான். எப்படி சித்தர்கள் மறைந்து போகிறார்களோ அப்படித்தான் மனிதனும் மறைந்து போகிறான். மனிதன் மறைவும் சித்தர் மறைவும் ஒன்றா என்றால், சித்தர்கள் தங்களுடைய ஐம்புலன்களை கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு ஒழுக்க நெறியை பின்பற்றி இறைவன்பால் அன்பு செலுத்தி புண்ணிய காரியங்களை செய்து உலகுக்கு பல தொண்டுகளை செய்து வாழ்ந்து மறைந்து சென்றவர்கள். ஆனால் மனிதன் மறைவில் மட்டும் ஒத்துப்போகிறான். மற்ற விஷயங்களில் சித்தர்கள் இருந்து முற்றிலும் வேறுபட்டு வாழ்கிறான். ஐம்புலன்களை தன்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லாமல் அவிழ்த்து விடுகிறான். அவை எங்கெங்கெல்லாம் செல்லுகிறதோ, எங்கெங்கெல்லாம் சென்று செய்திகளை அழைத்து வந்தவனுக்கு இன்பம் கொடுக்கிறதோ அந்த இன்பத்தை திளைக்கிறான். அவனுக்கு எதில் இந்த ஐம்புலன்களில் இன்பம் அதிகம் தேவைப்படுகிறதோ அந்த இன்பத்தில் அவன் மூழ்கி விடுகிறான். அதனால் சொத்தை இழக்கிறான், அதனால் உறவுகளை இழக்கிறான், அதனால் தன்னுடைய புகழை இழக்கிறான். இந்த பூமியில் அவன் வந்து பிறந்ததற்கான காரண காரியத்தை இழக்கிறான். அனைத்தையும் இழந்து அந்த இன்பத்தில் திளைத்து எப்படி ஒரு தேனில் மாட்டிக்கொண்ட எறும்பு இறந்து போகிறதோ அதே போன்று அவனும் அந்த இன்பத்தில் இருந்தே இறந்து போகிறான், மறைந்து போகிறான். அவன் சித்தனுக்கு ஒப்பானவனா? மனிதனின் சித்தர் என்று அறியாமலே சித்தர் வாழ்க்கையை வாழ்ந்து மறைந்து போகக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் மனிதர்கள் தான், இல்லற வாழ்வில் இருப்பார்கள், ஒழுக்க நெறியை பின்பற்றியிருப்பார்கள், பிறருக்கு புண்ணிய காரியங்களை செய்திருப்பார்கள், பிற துன்பத்தை தன் துன்பம் போல் எண்ணி அவர்களை துன்பப்படுத்தாமல் இருந்திருப்பார்கள்.
ஐம்புலன்களை முடிந்தவரை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பார்கள். அவர்கள் கடைசியில் மறைந்திருந்தால் அவர் ஓரளவேனும் சித்தரை போன்று வாழ்ந்தவர். அந்த மனிதரில் புனிதர் என்று கூறுகிறோமே, அந்த நபர் சித்தரோடு ஒப்பிடக்கூடியவர். மற்றவர்கள் அனைத்தும், மற்றவர்கள் யாரெல்லாம் ஐம்புலன்களின் வழியாக தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அனைத்தும் சித்தரோடு சிறிதும் ஒப்பிட முடியாதவர்கள். அப்படி என்றால் ஐம்புலன்களை அடக்கி வாழ வேண்டுமா என்ற கேள்வி எழும்புகிறது. ஐம்புலன்களை அடக்கி வாழ்வதில் ஒருவரிடம் சென்று, நீங்கள் இன்னும் பத்து வருடத்தில் இறந்து விடுவீர்கள், ஆனால் நீங்கள் இறம் இறக்காமல் இருக்க நான் வழி கூறுகிறேன் என்று மருத்துவர் கூறினார். அது என்ன வழி என்று அவர் கேட்கிறார். அதற்கு மருத்துவர் கூறுகிறார், நீங்கள் இதை சாப்பிடாதீர்கள், அதை சாப்பிடாதீர்கள், கொஞ்ச தூரம் மேய்ந்து நடக்காதீர்கள், பிறரிடம் அதிகமாக பேசாதீர்கள், சிரிக்காதீர்கள், எதையும் செய்யாதீர்கள் என்று அவர் கூறுகிறார். இப்படி இருந்தால் நீங்கள் இன்னும் பத்து வருடங்கள் நீரோடி வாழ முடியும் என்று கூறுகிறார். அப்படி என்றால் அவர் என்ன கூறுகிறார் என்றால், ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தி அமைதியாக இருங்கள் என்று கூறுகிறார். சித்தர் வாழ்க்கையை மேற்கொள்ளுங்கள் என்று கூறுகிறார். தவ வாழ்க்கையை மேற்கொள்ளுங்கள் என்று கூறுகிறார். இன்னும் பத்து வருடங்கள் நீங்கள் வாழலாம் என்றும் இதை நீங்கள் செய்யுங்கள் என்பது அந்த நபர் கூறுகிறார். இதையெல்லாம் இப்படியெல்லாம் இருந்து நான் ஏன் பத்து ஆண்டுகள் வாழ வேண்டும்? நான் வாழ்வதே இதெல்லாம் செய்வதற்காகத்தான். நீங்கள் எதையெல்லாம் என்னை செய்யக்கூடாது என்கிறீர்களோ அதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் வாழ்கிறேனே, அதை செய்யாமல் வாழ்ந்து நான் என்ன செய்கிறது? அதுக்கு நான் இறந்தே போவேன் என்று கூறுகிறார். அந்த அளவிற்கு ஐம்புலன்களுடைய இன்பம் அவனை வாட்டி வதைக்கிறது. ஐம்புலன்களுடைய இன்பம் அதுவே அவனுக்கு சொர்க்கம். பேரின்பம் ஒன்று இருக்கிறது என்று அவனிடம் கூறினால் இதைவிட பேரின்பம் எதுவும் இல்லை. அப்படி பேரின்பம் இருக்கிறது என்று கூற கூறினால் அது முட்டாள்தனம் என்கிறான். ஏனெனில் பேரின்பத்தை அனுபவிக்காதவன் நான். சொல்லக்கூடிய நானும் பேரின்பத்தை என்ன என்று நினைத்து பார்க்க முடியாதவன். ஏனெனில் அனுபவித்தவருக்கு மட்டுமே தெரியும் பேரின்பம் எப்படிப்பட்டது என்று. சித்தர்கள் கூறுவதை நாம் படித்திருக்கிறோம். அவர்கள் அவர்கள் பெற்றிருக்க இன்பத்தை நாம் பெற முடியாது. இனிப்பு இனிக்கும் என்று கூற முடியுமே தவிர அதை சாப்பிட்டு பார்த்தால் மட்டுமே உணர முடியும். அப்படிப்பட்டதுதான் இந்த பேரின்பம். எனவே பேரின்பத்தை அனைவரும் சிற்றின்பத்தை விடுத்து அடைய வேண்டும் என்று கூறவில்லை. ஐம்புலன்களை முடிந்தவரை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து ஓரளவேனும் மனிதரில் புனிதராக வாழ வேண்டும் என்பதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். ஓம் நம சிவாய. நன்றி.